அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நேயர்களே, மற்றுமோர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் வல்ல நாயன் அல்லாஹ்வுக்கே அல்ஹம்துலில்லாஹ். இன்று MAHAMANKADAWALA குளம் ஜனத்திரள் நிறைந்த, மக்கள் வெள்ளம் நிறைந்த ஒரு குளமாக காட்சி அளித்துக் கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. 2024 புனித ஹஜ் பெருநாள் கொண்டாட்ட விளையாட்டு நிகழ்வுகளின் முதற்கட்டமாக இன்று காலை மரதன் ஓட்டம் இடம்பெற்றது கனேவல் புலையிலே. அதே போன்று இப்போது இடம்பெற்று கொண்டிருப்பது MAHAMANKADAWALA குளத்திலே மீனவர்களுக்கான படகோட்ட போட்டி இடம்பெற்று கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக அனைவருக்கும் இந்த போட்டியிலே பங்கு பெற்ற முடியும் என்றாலும் மீனவர்கள் தானே தண்ணீரிலே அதிகமாக நீந்துபவர்கள், காலத்தை செலவிடுபவர்கள். அவர்களுக்குத்தான் இந்த குளத்தினுடைய ஆழம், அகலம், சுழிவு, நெளிவு என்பன தெரியும். அதே போன்று நீந்தக்கூடியவர்கள் தான் இதிலே போட்டியிட வேண்டும். குறிப்பாக நீந்த தெரியாதவர்கள் போட்டியிட்டால் அது பல சிக்கல்களை ஏற்படுத்தும். எனவே அந்த வகையிலே மீனவர்களுக்குரிய போட்டி நிகழ்ச்சி தான் இது. பல படகுகள் இதற்காக தயார்படுத்தப்பட்டிருக்கின்றன. எமது பாஷையிலே நாம் சொல்வதாக இருந்தால் தோணி என்று சொல்வோம். ஒரு தோணியிலே இருவர் வீதமாக சவல்களை, அதாவது துடுப்புகளை அசைத்து அசைத்து தண்ணீரிலே அந்த விசையை பிரயோகித்து ஒரு கரையிலிருந்து மறுகரையை நோக்கி செல்ல வேண்டும். இப்போதோ பலரும் இந்த போட்டியிலே மிகவும் ஆர்வமாக கலந்து கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று குளக்கட்டு மற்றும் குளத்தின் கரையோரங்களிலே ஆண்கள் பெண்களாக பலரும் நின்று இந்த அரிய காட்சியை பார்த்து கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. MAHAMANKADAWALA நீர்த்தேக்கத்தை எடுத்துக்கொண்டால் ஆரம்பத்திலேயே சாதாரண குளமாக இருந்தது. அதன் பின்னர் 77ஆம் ஆண்டு இது புனரமைப்பு செய்யப்பட்டது. 500 ஏக்கர் நிலங்களுக்கு இதனால், அதாவது விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்ச முடியும். 11.5 அடி தண்ணீர் இதிலே பிடிக்கும் என்று சொல்லப்படுகிறது. பெரும்போகம் சிறுபோகம் இரண்டும் இதிலே பயிர் செய்யலாம் இந்த நீரினால். அதே போன்று நன்னீர் மீன் வளர்ப்பும் இதில் பிரதான ஒரு அம்சமாகும். இதனால் பல நூறு குடும்பங்கள், அதாவது மீனவ குடும்பங்கள், விவசாய குடும்பங்கள் இந்த குளத்தினால் பயன்பெற்று கொண்டிருப்பதை நாம் அறிய முடியும்.